மிக தெளிவான பார்வைகளோடு உரையாற்றியிருந்தார். அஹ், கொலின்ஸ் அண்ணாவும் உரையாற்றியிருந்தார். தம்பி அவர் டொமினிக்கும் வந்து உரையாற்றியிருந்தார். இடையில் ஏதோ குழப்பிட்டு வந்துட்டார். அதே போல குளோபல் அவர் வந்திருக்கிறார்கள்.
ம்.
ஆம், அஹ் அவர்கள் அவருடைய இதான் பிரச்சனை, அவர்களுக்கும் அஹ், வழங்க வேண்டிய நேரம். ஆனால் நாங்கள் எங்களுடைய நேரங்களை ஒரு கருத்தரங்காக கொண்டு வரும்போது நீங்கள் இரண்டு நிமிடம் எடுத்துக்கொண்டு அஹ், உங்களுடைய தொழில் விஷயங்களாக நீங்கள் பயன்படுத்தலாம், அது பிரச்சனை இல்லை. சரி, உங்களுக்குரிய நேரம் முடிந்தது. மிக தெளிவாக அஹ், அஹ், விழித்திரு இருபத்தி ஏழு நான் தொடர்ச்சியாக ஊடகங்களில் பார்க்கிறேன். நான் மிக சிறப்பான கருத்தரங்கள் செய்வார். இப்பவும் அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். இதுல எங்களுடைய பார்வை தான் தரணி, நாங்கள் இருவரும் என்ன பேசுகின்றோமோ அதுதான். இப்ப இந்த பிரச்சனை இன்று நாங்கள் அஹ், முக்கியமாக இன்றைய தலைப்பு, நாங்கள் அர்ச்சுனா அவர்களை அஹ், வருகை தருவதற்கு நாங்கள் அழைப்புதல் கொடுத்திருந்தோம். இருவரும் வந்து தங்களுடைய அஹ், காணொளியினுடைய விளக்கங்களை சொல்ல வேண்டும். எங்களுடைய மக்கள் அப்பாவிகள், இந்த உடலங்களையும் உயிர்களையும் கொடுத்து கொடுத்து மீண்டும் மீண்டும் ஏமாறக்கூடாது என்பதற்காக நாங்கள் முக்கியமான இடங்களில் நின்று கொண்டு மக்கள் மத்தியில் இதுதான் நடக்கிறது என்பதை சொல்லுவது போன்று அர்ச்சுனா அவர்களை நாங்கள் இங்கே வருவதற்குரிய அழைப்புதலை கொடுத்துள்ளோம். இதுவரைக்கும் அவர் வந்தவர்கள் கிடையாது. அவர் அஹ், சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபைகளில் இருந்து தனக்கு அஹ், அழைப்பிதழ் வந்ததாக அவர் அங்கே அந்த காணொளி பதிவிட்டிருந்தார். நாங்கள் மீண்டும் எங்களுடைய மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம், ஐக்கிய நாடுகள் சபைகளில் இருந்து அவருக்குரிய எந்த ஒரு அழைப்பிதழும் அறுபதாவது மனித அஹ், சபையினுடைய அமர்வுக்கான எந்த ஒரு நிகழ்ச்சி நிரலும் அவருக்காக தயார் செய்யப்படவில்லை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் அஹ், மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, ஏமாறாதீர்கள். ஏமாறாமல் மிக கவனமாக நீங்கள் எல்லோரும் உங்கள் கருவுகளில் இருக்கின்ற பிள்ளைகளினுடைய இலட்சியத்திற்காக அவர்களுடைய அடைய அடையாளங்களுக்காக ஓட வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையிலிருந்து மாறுபட்டு விடாதீர்கள் என்பதும், அதே போன்று இந்த ஹம், அஹ், ஏன் தொடர்ச்சியாக இவர் மீது அஹ், பாஸ்கரன் அவர்கள் மீது தொடர்ச்சியாக இந்த விமர்சனங்கள் வருகிறது. எனக்கு இருக்கின்ற ஒரு சந்தோஷம் என்னவென்றால், இதே ஒரு வருடங்களுக்கு முதல் அர்ச்சுனா அவர்கள் அஹ், அவரை பற்றி பேசிய போது நாங்கள் பல காணொளிகளை பதிவிட்டிருப்போம். அஹ், எங்கள் மனங்களில் இருக்கின்றது ஒரே ஒரே விடயம், எல்லோரும் ஓடிய போது அந்த நேரம் வந்து எங்களுடைய நண்பர்களின் குடும்பத்திற்கு ஒருவேளை உணவளிப்பதற்கு முன் நின்றது. நான் தொடர்ச்சியாக அவரை இந்த நன்றி கடன் நாங்கள் மறந்து போவது செய்கின்றார் நன்றி மறப்பதென்று என்றது போல் நாங்கள் அட, பாஸ்கரன் சகோதரை போன்றவர்களை நாங்கள் எந்த இடத்திலும் நாங்கள் விமர்சிக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் என்பதுதான் என்னுடைய பார்வையிலும். இங்கே அவரிடமும் நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், சகோதரர் அவர்களுக்கு நீங்கள் முதல் கடந்தது போல், எப்படி அர்ச்சுனா அவர்களை உங்களை விமர்சித்தது போல் அந்த இடத்தில் நாங்கள் உங்களுக்காக இறங்கி வந்து அந்த ஊடகங்களில் பேசியது போன்று நீங்கள் அமைதியாக உங்கள் வேலைகளை பார்த்து செல்லுங்கள்.
என்றால் உங்களுடைய குடும்பத்தில் இதே கடந்த மாதங்களில் இழப்புகளை சந்தித்த நாங்கள் பல வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் போய்க்கொண்டே இருங்கள், இதற்கு ஒன்றும் நீங்கள் செவிசாய்க்க வேண்டாம். சரி, ஏன் நாங்கள் உங்களை செவிசாய்க்க வேண்டாம் என்றால் எமக்கு தெரியும் உங்களை பற்றி. நாங்கள் பல மக்கள் மத்தியில் நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். உங்களுக்கு அவதூறு வரும்போது நீங்கள் அந்த அவதூறை ஒரு முறை சொல்லுங்கள், நிரூபியுங்கள், நாங்களே உங்களிடம் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருப்போம். அப்படி பல விடயங்களை நாங்கள் பேசியிருப்போம். அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் இது என்ன தருணம், இந்த தருணத்தை ஒட்டி ஏன் நடக்கிறது? அப்போ ஒரு புறம் செம்மணி மூடப்பட்டிருக்கிறது, சகோதர அவர்களுக்கு புரிய வேண்டும். இன்னொரு பக்கம் முக்கியமாக இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய உள்நாட்டு பொறிமுறைகள். அப்ப இதையெல்லாம் நாங்கள் ஒரு பெரும் பிரச்சாரமாக செய்கின்றோம். இந்த இன்றைய ஜனாதிபதி அவர்கள் கடந்த வாரங்களில் யாழ்ப்பாணம் சென்று அங்கே அவர் கல்லு நாட்டிய விடயங்களும் அந்த பாஸ்போர்ட் ஆபீஸுக்கு அவர் திறந்து வைத்த விடயங்களும் என்று நாங்கள் தொடர்ச்சியான விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கின்ற போது இந்த அழுத்தங்கள் மத்தியில் அவர்களுக்கு தேவைப்படுகிறது தமிழரை வைத்துக்கொண்டே அவர்கள் எங்களுடைய கண்ணை குத்துவதற்கே, எங்களுடைய கைகளை வைத்துக்கொண்டே எங்களுடைய கண்ணை மறைப்பதற்காக உடனே என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். அந்த வலையிலும் வந்து எங்களுடைய சகோதரர் இதுவரை காலமும் மௌனமாக இருந்தவர் திடீரென்று வந்து அவரும் காணொளி போட்டது ஒன்று. இது இன்று ஊடகங்களில் இந்த அறுபதாவது அமரினுடைய கவுன்சிலிங், மனித உரிமை கவுன்சிலிங் என்ன நடந்தது என்பதை கூட அறியாமல் இரவு பகலாக தொடர்ச்சியாக ஊடகங்களில் இதை பற்றி பேசியிருப்போம். ஏன் என்பதும் நாங்கள் புரிய வேண்டிய தேவை இருக்கிறது. மிக தெளிவாண்ட பிள்ளைகள் ஒரு சிலர் இருக்கிறீர்கள். இந்த விழித்தொளி இருபத்தி ஏழு அவர் சகோதரர் எனக்கு யார் என்று தெரியாது. ஆனால் உண்மையிலேயே அவர்களெல்லாம் சிறந்த பிள்ளைகள். முக்கியமான இடங்களுக்கு சென்று இந்த உண்மைகளை தெரியப்படுத்தி விடுங்கள். இது இன்று இந்த அரசாங்கத்துக்கு தேவையான விடயம் படங்காட்டுவது. இந்த படங்காட்டுதலை அவர்கள் செய்வதற்காக இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கார். இப்போ ஒரு ஒரு டிப்ஸ் ஒர்க்கை கொண்டு வந்து அவர் படம் எடுத்து விட்டு அவரை போடுற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாடகம் எதற்கு? அவருடைய வேக்கை அதில் வைத்து விட்டு இது இருக்கட்டும், நான் போய் வந்து எடுக்கிறேன் என்றால் சொல்லி இருக்கலாம். அப்ப அதிலே ஒரு ஒரு சிற சின்னவர்களுக்கு கூட புரியும் இந்த நாடகம் என்னவென்று. இந்த நாடகத்தினுடைய அரங்கேற்றத்திற்குள் வந்து நாங்கள் சிக்கப்படக்கூடாது. கருத்தாளர்களும் இணையதளத்தில் பயணிக்கின்ற பிள்ளைகளும் மிக கவனமாக இருங்கள். உங்களுடைய காலங்களையும் நேரங்களையும் வீணடிப்பார்கள் இந்த அரசாங்கம். அது என்று பலர் நின்று வேலை செய்கிறார்கள். அப்ப நாங்கள் முக்கியமாக பேச வேண்டிய வேலை திட்டங்கள் என்ன? இறுதியாக இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளில் இருக்கின்ற எல்லோரும் கிட்டத்தட்ட புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற எழுபது அமைப்புகளை சார்ந்தவர்கள் தயார் செய்யப்பட்டு ஒரு அறிக்கையின் வடிவமாக இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் இந்த அரசாங்கம், நாங்கள் பல முறை பேசியிருப்போம், இந்த அரசாங்கத்துடைய நிகழ்ச்சி படுத்தல் இலங்கையில் எப்படி நடக்கிறது என்பதையும் அதையும் அதற்குள் உள்ளடக்கி எழுதியிருந்தார்கள். அது மிக தெளிவாக இருந்தது. அவர்கள் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் இங்கே இந்த ரிச்சாவினுடைய பிரச்சனையை கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஓரளவு இந்த உலகத்தில் பயணிக்கின்ற எல்லோருக்கும் தெரியும், பாஸ்கரன் என்பவர் நீங்க எந்த தேசத்துல கொண்டே விட்டாலும் அவர் உழைச்சு முன்னுக்கு வருவார் என்றதை நான் பலருக்கும் சொல்லியிருப்பேன். நீங்க எந்த காட்டுல கொண்டே விட்டாலும் அவர் உழைப்பார், அவருக்கு அவ்வளவு தகுதி இருக்குது, அவர் செய்வார் என்பதை நாங்கள் திடம்படுத்தியே போன வருடம் அதை வெளிப்படுத்தி இருப்போம். அப்ப நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம் என்றால் கால நேரம் அறிந்து உங்களுடைய கருத்துக்களை கொண்டு வாருங்கள். நீங்கள் ஒரு பெரும் நிறுவனங்களை நடத்தும் நீங்கள், ஒரு பெரும் இடத்தில் தமிழர்களின் வழிகாட்டிகளாக இருக்கும் நீங்கள் எந்த இடத்தில் எந்த கருத்தை நீங்கள் முன்வைக்க வேண்டும் என்பது, இந்த இடத்தில் உங்களை பலர் உங்களுடைய சொந்தங்களாக இருக்கலாம், உங்கள் உறவுகளாக இருக்கலாம், உங்களை தூண்டி அந்த காணொலியை போடப்பெற்றதால் இங்கே மூன்று நாள் கிட்டத்தட்ட எம் ஈழத்தமிழர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் அறியலாம இருக்கிறது. உங்களுக்காக பாஸ்கரன் அவர்களுக்காக சொல்லுகின்றோம், நாங்கள் பெரும்பாலானவர்கள் உங்களோடு நாங்கள் சேர்ந்து நிற்போம். என்றால் எங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் சோறு போட்டு நீங்கள் ஐயா, எல்லாரும் இந்த சினிமா கூத்தும் அதுவும் இதுவும் என்று சீமானுக்கு பின்னாலே எல்லாம் போய் நிக்கக்குள்ள எங்கட பிள்ளைகளுக்கு சோறு போட்டு நீங்கள் ஐயா. அதை எந்த எந்த தமிழனும் மறக்க மாட்டான். வெண்ணியில இருக்கிறவன் நாங்கள் எங்கட உயிர் உள்ள வரைக்கும் நாங்கள் எங்கட சந்ததியை சொல்லுவோம் ஐயா. எங்கட நண்பர்களுக்கு சோறு போட்ட குடும்பத்தின் ஒரு அடையாளம் பாஸ்கரன் என்றது. நீங்கள் எப்படி என்ன செய்றீங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தேவை எங்கட நண்பர்களுக்கு ஒரு நேர சாப்பாட்டுக்கு உடுப்புக்கு நிக்கக்குள்ள வந்து முன்னுக்கு நின்றீங்கள இல்ல, அதானே உங்களை நாங்கள் அந்த இதயத்துல வச்சிருக்கிறோம். அப்ப நீங்கள் எல்லாம் வந்து ஊடகங்களை கருத்து சொல்லாதீங்கோ, இதுகளுக்கெல்லாம் போடாதீங்கோ, அது இருக்கிற பிள்ளைகள் பார்த்து கொள்வார்கள். இங்க பாருங்க, அந்த விழித்து இருபத்தேழு அவர்கள் அவ்வளவு தெளிவா இருக்கு, அவங்களாம் விடயத்துல போயிட்டு கதைப்பினம். நீங்க இதெல்லாம் கடந்து போங்க ஐயா. இன்னும் நீங்கள் போக வேண்டிய தேசம் பெருசு, உங்களோட மனம் பெருசு, உங்களோட சிந்தனை பெருசு. இப்ப எங்களுக்கு தான் தெரியும் நீங்க உங்களோட உங்களோட வேல்யூ என்னன்ற, உங்களோட வெயிட் என்னன்றது எங்களுக்கு தெரியும். நீங்க அந்த வேல்யூவை நோக்கி கொண்டு போங்க. இந்த கண்ட கழிசறைகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி அந்த நேரங்களையும் காலங்களையும் ஒதுக்கி விடாதீங்க. ஏன்னா நீங்க ஒரு முக்கியமான இடத்துல முக்கியமான தருணத்துல உங்களை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்தி போட்டு நாளைக்கு சொல்லுவாங்க இந்த அஜெண்டாக்குள்ள பாஸ்கரன் வந்திருக்கேன்னு சொல்லுவீங்க. அதைத்தான் எங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. இந்த தருணம் நீங்க வாரத்தை நான் ஏற்க மாட்டேன். கதிராகிய நான் இது ஏற்க மாட்டேன். தரன் அட்மின் என்ன செய்யறான்னு தெரியல, அவருடைய பேச்சை நாங்கள் பொறுத்திருந்து கேட்போம். பாஸ்கரனா பொறுத்தளவுல உங்களோட நாங்கள் உயிருள்ள வரைக்கும் எங்கட சந்ததி கூட தொடர்ச்சியா நிற்போம். இந்த மண்ணுக்காக போராடினாங்கள், நீங்க செய்த உதவி இன்றைக்கு எத்தனை கோடி தமிழன் புலத்துல இருந்தும் என்ன செய்யறதுன்று தெரியாம போயிட்டு சி இதே தமிழ்நாட்டில இருக்கிற இந்தியாவில இருக்கிற படத்து படத்துக்கு அவ்வளவு காசுகளை போட்டு செலவழிக்கிற போது வந்து நின்றீங்களா ஐயா. அதான் ஐயா மனிதன், அவன் ஐயா தமிழ்.
ஏ, நாங்கள் நீங்க தமிழ் தேசியவா இதெல்லாம் நாங்க கதைக்க போறதே கிடையாது. நீங்க உண்மையான தமிழன் ஐயா. சின்ன வயசுல இருந்து போனாலும் அந்த உணர்வோட இருந்தீங்களா, நீங்க ஐயா மனுஷன், நீங்க ஐயா ஒரு தமிழ். எங்களோட மனம் திறந்தே உங்களுக்கு நாங்கள் காணொளி போட்டிருப்போம். எப்பவும் நாங்கள் அடிச்சு சொல்றதா தான். பாஸ்கரன் என்ற ஒரு மனிதனை நீங்க எந்த காட்டுல கொண்டே விடுங்கோ, அது அந்த இடத்துல செல்வந்தராக மாத்திய காட்டுமன்றதை நாங்க சேலஞ்ச் பண்ணி சொல்லி இருக்கிறோம். அப்ப நீங்க என்ன செய்யணும் பாஸ்கரன் சகோதரர் போன்றவர்கள், இது என்ன நாள், இது என்ன தினம், என்ன நடக்கிறது, எங்களுடைய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய முன்னாள் போராளிகள் இருந்தாலும் சரி, இந்த இனத்தை காப்பாற்றி கொண்டு ஓடுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மிக தெளிவாக பேசக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு பாதையில் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் அதை மறைச்சு நின்ற கூடாதுன்றது உங்களுக்கும் புரிய வேண்டும். அப்ப நீங்கள் எந்த இடத்துல மௌனமா இருக்கணும், அதை எங்களோட பிள்ளைகள் பார்த்து கொள்வார்கள். ஊடகத்துல இருக்கிற எங்களோட பிள்ளைகள் அது உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதோ நிற்பார்கள், அங்கே வருவாங்கள் ஐயா. உங்களை சுற்றி பல விஷயங்கள் நடக்குது, எல்லாரும் நிக்கணும், வரும் வந்து இறங்குவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் உங்களுடைய பணியை செய்யுங்கோ, இன்னும் பல பல விடயங்களை செய்து கொண்டே போங்கோ. இதெல்லாம் இங்க எவனுக்கும் துணிவும் கிடையாது. இருக்கிற பணத்தை கொண்டு போய் அங்க போறதும் துணிவு இருக்காது. இந்த வெளிநாடுகளை விட்டுட்டு இந்த இந்த வாகன சொகுசான வாழ்க்கை, இந்த சொகுசான வீடு, இந்த சொ ஒரு நல்ல நாடு, குளிரான நாடு, வெயில் இல்லாத நாடு, இதுகளுக்குள்ள வாழ்ந்த ஒருவன் அங்க வந்து நிக்கிறான்டா அதான் ஐயா பெருமை. இப்ப இங்க இருந்து யாருமே வர மாட்டேன். அது நீங்க ஒரே ஒரு பாஸ்கரன் தான். அவருக்காக அது தெரியும். உண்மையான தேசத்துல இருக்கிற தலைவர்களையும் உண்மையாக போராடியவர்களையும் உண்மையாக இருக்கிற மக்களையும் களைந்தறிய வேண்டிய தேவை தொடர்ச்சியா எங்களுடைய பகவனுக்கு இருக்கு. அப்ப அதெல்லாம் நாங்க புரிஞ்சு கொண்டு இந்த நாளை நேரத்தை நீங்க சரியா க பயன்படுத்துங்கோ. என் அன்புக்குரியவர்கள்ட்ட நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றோம், இப்படியான இந்த குழந்தை பிள்ளைத்தன வீடியோ எடுத்து அவருக்கும் நீங்கள் இதை கொடுத்து அவரை ஏத்தி விடாதீங்க. அப்ப ஏற்கனவே அவருடைய குடும்ப பிரச்சனை எல்லாம் தெரிஞ்ச நீங்கள் இப்படி அவருக்கு ஏத்தி விட மாட்டீங்க, காணொளி போடுங்க காணொளி போடுங்கன்னு சொல்ல மாட்டீங்க. இப்ப நாங்கள் அதுதான் மீண்டும் மீண்டும் சொல்றது என்னென்றால், எங்களுடைய மக்கள் புத்தி சார்ந்தவர்களாக மாறிக்கொண்டு எப்படி உளவியல் ரீதியாக உலக தேசமும் இந்தியாவும் இலங்கையும் எம்மை கழுத்தறுக்கிறதோ, நாங்கள் அவர்களுக்கு கழுத்தறுத்து இந்த எங்களுடைய திலீபண்ணாவின் கனவை நினைப்பா நினைவாக்குவதற்கு நாங்கள் ஓட வேண்டும். அப்ப மிக தெளிவான பிள்ளைகள், கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பிள்ளைகள் ஊடகங்களில் தொடர்ச்சியாக வலம் வருகின்றார்கள். சகோதரர் அவர்களுக்கு ரிச்சாவை போன்ற ஒரு நடத்த வேண்டும் என்று அங்கே பணியாற்றுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, அதை நோக்கி நிற்பவர்களாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் திறன்பட செய்யுங்கோ. இங்க இதுல யார் வருவார்கள் யார் போவார்கள், இந்த விமர்சனங்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வைப்பினும் தொடர்ச்சியாக வைப்பினும். இன்றைக்கு எனக்கு என்ன சந்தோஷம்னா, இதே ஒரு வருடங்களுக்கு முதல் உங்களை பார்த்து இது பண்ணாங்களா, இன்றைக்கு காணொலி யூடியூப்ல பார்க்கல சந்தோஷமா இருக்கு ஐயா.
அன்றைக்கு அந்த அந்த கருத்துக்குள்ள வந்து நீங்க இதே நாங்கள் ஒரு வருடங்களுக்கு முதல் உங்களுக்காக போட்ட காணொலியில வந்து நிக்கணும். இன்றைக்கு பாஸ்கரன் என்ற யாருன்றது தெரியும், இன்னும் ரெண்டு வருஷம் போய் யாருன்றது தெரியும். இன்றைக்கு பலர் இன்றைக்கு எத்தனை கோடி இன்றைக்கு அதாவது தாமர கோபுரம் கொழும்புல வந்து உருவாக்கப்பட முதல் இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலின் படி இன்று புலத்துல பல கூட்டங்கள் நடந்தது. அப்ப எல்லா முதலைகளும் வந்து இருந்தவர்கள் உங்களை போல யாரும் சிந்திக்கலையா. அன்றைக்கு சோறு போடணும் என்று யாரும் சிந்திச்சவங்களும் கிடையாது. இது இது உங்களோட பணத்தை குடுக்காட்டி அந்த இடத்துல வந்து நிக்கணும் ஐயா. அதைத்தானே ஐயா உணர்வு, நிக்கணும். இன்றைக்கு நாங்கள் இவ்வளவு கடந்தும் இந்த சித்திரவதை நகங்கள் புடுங்கப்பட்டும் இன்றைய குடும்பத்தை நாங்க துளைச்சிட்டு வந்து நிக்கிறோம்டா இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளை சரி பண்ணோம். அதுல இருக்கிற பொய்யான விடயங்களை எங்களை மக்கள் மத்தியில கொண்டு வரணும். இவங்க வேலை செய்யணுமா இல்லையா, இவங்க தங்களோட சுதந்திரங்களுக்காக செய்யணுமாண்டா வெளியில கொண்டு வரணுமாண்டா இந்த நிகழ்ச்சிகளை நாங்க தொடர்ச்சியா செய்யும். அப்ப தொடர்ச்சியா எங்களோட இணைந்திருங்கோ, தொடர்ச்சியா உங்களுடைய கருத்துக்களை சொல்ல மறவாதீர்களோ, தயங்காதீங்கோ. நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் சொல்றது பொறாமை வேண்டாம் ஐயா. பொறாமை எதற்கு ஐயா? உண்மையிலே பாஸ்கரன் போன்றவர்கள் சும்மா ஆடம்பரமா நாலு கடையை சூப்பர் மார்க்கெட் திறந்து விட்டுட்டு அவங்க ஒரு பெரிய கார்ல சொவிசா போய் வாழ வேண்டிய பிள்ளைகள் ஐயா. என்னத்துக்காக வந்து நிக்கணும்? இன்றைக்கு நேற்று அவர் வந்தவர். அப்ப இன்றைக்கு நேற்று அவருக்கு மேல இவ்வளவு வன்மம் நடக்குது, தொடர்ச்சியா நடக்குது. அப்ப இவனெல்லாம் யார் ஐயா? இவன் யாரு? இந்த இந்த அர்ச்சுனான்றவன் யார் முதல்ல? அவன் தொடர்ச்சியா அவரை பற்றி விமர்சனம் செய்யணும். இன்றைக்கு நான் அவரை ஏத்தினது அதுக்காகத்தான் வர சொல்லி ஐக்கிய நாடுகள் சபைகளை இவன் ஒரு பயன்படுத்தி தன்னை அழைப்புதல் தந்திருக்கண்டு பொய்ய சொல்லி உங்களை ஏமாத்துறேன்னா யார் ஐயா அவங்களாம்? இப்ப நாங்கள் அதுதான் சொல்றோம். என்னன்னு சொன்னா உங்களுக்காக யார், எமக்காக யார் வந்து நிக்கிறோம்? அன்றைக்கு அவன் கொழும்புல படிச்சுட்டு கொழும்புல வாழ்ந்துட்டு எங்கே இருந்தோம் வந்து இன்றைக்கு அவரை கொண்டு வந்து ஒரு அமைச்சராக வச்சுங்க. பாஸ்கர் என்னையா கேட்டது? எப்ப அரசியல்? நீங்க தான் சொன்னீங்க அரசியலுக்கு வரப்ப. அவர் சொல்லலையா? அவர் சொல்லல. அவருக்கு இருக்கிற பிளானிங் என்ன? மக் எப்படியாவது தொழில் கொடுக்கணும், ஒரு அஞ்சு நூறு பேருக்கு கொடுக்கணும், அஞ்சூறு பேருக்கு கொடுக்கணும். இன்றைக்கு ஒரு அது ஒரு ஒரு சிங்களவர்கள் இன்றைக்கு பாக்கினம் வந்து அதை பார்த்துட்டு எந்தெந்த நிகழ்ச்சிகளுக்கிட்ட தமிழர்களை கொண்டு போய் அவர்களுடைய கையை வச்சு கொண்டே குத்தோணும் ஒரு குத்தினம். அப்ப நாங்கள் விழிப்பா இருப்போம். எங்கட பிள்ளைகளையும் எங்கட இதையும் நாங்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்க கூடாது. யார் ஒருவன் விமர்சனத்துக்காக தயார் பண்ணி வாரானோ அவன் அடிங்க ஐயா, அவன் எழுப்பப்படாதீங்க. அவன் தான் உலகத்துல மிக பெரும் துரோகி. அவன் அவனை நாங்கள் அடிப்போம், அவனை அவனுக்கு சரியான பாடத்தை கற்பிப்போம். அவன் அடுத்தவன் வரமாட்டான். அப்ப நாங்கள் ஒற்றுமையா நிற்போம், ஒற்றுமையா பயணிப்போம். தயவு செய்து நாங்கள் சொல்ற விடயம் என்னவென்றால், இப்ப எங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கோ. ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய இந்த நாட்கள் எப்படி கழியுது என்பதை முதல்ல பாருங்கோ. என்னென்ன விஷயங்கள் வந்திருக்குது என்பதையும் பாருங்கோ. ஒரு ஆள் மைக் ஓ பண்ணுங்கோ. சில விடயங்களை வந்து தெளிவுபட தெளிவோடு நாங்கள் பயணித்தால் அது எம்முடைய இனத்தை நாங்கள் கௌரவிப்பதற்குரிய நாளாக இருக்கும். மீண்டும் நான் சகோதரன் அவர்களுக்கு மீண்டும் சொல்லுகிறேன், இதுவரை காலமும் நீங்கள் வாய் திறக்காத நீங்கள் நீங்கள் உங்களை இதில் அப்படியே போங்க சகோதரரே, உங்களுக்காக எல்லாரும் இருக்கிறார்கள், அதுல எந்த மாற்றம் இல்லை. நாங்கள் மீண்டும் சொல்லுவது எங்களுடைய மக்களுக்கு அதுதான். பாஸ்கரன் அவரை தெரியாதவரை எங்களை சந்திங்க, நாங்க சொல்றோம் எத்தனை குடும்பத்துக்கு சோறு போட்டன்ற பயில் எங்கள்கிட்ட இருக்கு. அது எங்களுடைய நண்பருக்கு அந்த அந்த நிமிஷம் ஐயா ஒவ்வொரு ஒரு வந்து நின்றுது ஐயா, எங்கே ஒரு தேசத்துல இருந்து ஒரு மனுஷன் வந்து நின்றா ஐயா, அதான் ஐயா எங்களுக்கு பலம். அதுக்காக தான் ஐயா நாங்க தொடர்ச்சியா நிக்கிறோம். சரி, நாங்கள் விடயத்துக்கு வருவோம். ஐக்கிய நாடுகள் சபைகள்ல வந்த பொறிமுறைகளை தோற்கடிக்க வேண்டிய தேவை இந்த அரசாங்கத்துக்கு இருக்குது. இந்த நிகழ்ச்சிகளுக்கிட்ட யாரும் நில்லாமல் அதை எல்லாரும் இனி நாங்கள் என்ன செய்ய வேணுமென்றதை உணர்ந்து கொண்டு பயணிக்கிறதுக்கு உங்களை தயார்படுத்துங்க. இதுவரை நேரம் நான் ஏதாவது பேசியிருந்தா அது வேற வார்த்தைகள் எதுவும் இதாக வந்திருந்தா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன எனக்கு ஒரு வயசு இருக்குது, ஒரு இது அடையாளம் இருக்குது, அதால நான் அதை கேட்க வேண்டிய தேவை இருக்குது. அதே போல எல்லார்ட்டையும் அது இதுல வந்தவர்களாக இருந்தாலும் சரி, பேசியவர்களாக இருந்தாலும் இல்லை பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, நான் ஏதாவது த மாறி பேசியிருந்தா அதற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் ஒரே ஒரே விடயம்தான், ஒரு தேசத்துக்காக நிற்பவரை ஒதுக்கி வையாதீங்க ஐயா. அதான் நாங்கள் அது மீண்டும் சொல்றோம்.
நிச்சயமா.
தரம்
மோகன் கணபதி அண்ணா நிற்கிறீங்களா? உங்களோட மைக்கை வந்து என்மியூட் பண்ணால் உரையாட முடியும். மோகன் கணபதி அண்ணா, உங்களுக்கு மைக் என்மியூட் பண்ண தெரியாட்டி கீழே எழுதுங்கள்.
நீங்க ஒரு ஹெல்மெட் பண்ணிடுங்க, நீங்க தான் செய்யணும், உங்களுக்கு இல்லை.
ம் என்மியூட் பண்ணிட்டு நினைக்கிறேன். அவருக்கு அது திருப்பி மீட் பண்ணி இந்த இது ஒன்றும் விஷயம் இல்லை, அவர்கிட்ட இது வந்து நாற்பத்தெட்டு செகண்ட் மீட் பண்ண முடியாது. ஓகே, இதில் வந்து பாஸ்கரன் அவர்களை பற்றி அதில் நான் எந்த கருத்தையும் கேட்டிருந்தார்.
ம்
எனக்கு வந்து அவர் வேலை வாய்ப்பு கொடுக்குற விடயங்கள் எல்லாம் சிறந்த விடயங்கள். அந்த அதில் வந்து நீங்கள் நீங்களான களத்தில் நின்ற நீங்கள் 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 எனக்கு போன வருஷமே நீங்கள் தெளிவான காணொலியை வந்து பதிவு செய்திருந்தது நீங்கள். அப்போ வந்து நாங்கள் அவரை பற்றி அதில் நாங்கள் சில விடயங்கள்லாம் முரண்பட்டிருந்தோம். என்றாலும் வந்து நாங்கள் அந்த கருத்தை வந்து பதிவு செய்திருந்தோம். நாங்கள் எனக்கு வந்து அவற்றை இதில் வந்து எல்லாமே நான் ஏற்றுக்கொள்வேன். எல்லாம் சரியா நல்ல செய்கிற விடயங்கள் நல்ல விடயங்கள். எனக்கு வந்து சில இது வந்து என்ன அங்கே வந்து ஆட் ஆடல் பாடல் அந்த சில இந்திய ஆட்களை கொண்டு வந்து இறக்கி அதுக்குள்ளே செய்த விடயங்கள் வந்து எனக்கு அந்த ஒரு அவரை வந்து நான் வேறு இடத்துல வச்சு பார்க்கும்போது அப்படியான ஒரு முன்னுதாரணமாக அவர் செய்யக்கு வந்து அது எங்களோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு சில வேளை புலியான இதாக போயிடுமென்ற ஒரு இது கவலை இருந்தது. ஆனால் அது வந்து இங்கே இப்பத்தே இங்கே ஐரோப்பாவில் நான் எல்லா கல்யாண வீட்டுக்கு போனாலும் இது ஆ ஆடலும் பாடலுமாக தான் இருக்குது. அன்றைக்கு அதில் வந்து நாங்கள் அவர்கிட்ட வந்து அது அவர் தமிழ் தேசியவாதி என்று அவர் தன்னை குறிப்பிடாதபடியால் அதை வந்து தவறென்று சொல்ல முடியாது அந்த இதில். ஆனால் எங் ஒரு சின்ன மன வருத்தம் இருக்குது. மற்றபடி இதுல வந்து இந்த அது அவர் வந்து இந்த காலத்துல வந்து இந்த காலத்துல வந்து அவர் கருத்து தெரிவிச்சிருக்க கூடாது. இந்த இவ்வளவு காலம் கடந்து போனவர் இப்ப ஐநாவில் வந்து இப்ப பேசுபொருளாக இருக்க வேண்டிய விடயம் வந்து ஐநா என்ற விடயம். அவரே வந்து அவற்றை கருத்து ரீதியா வந்து அதை திசை மாறுறதுக்கான ஒரு இதாக வந்து அவர் அவற்றை கருத்து மாறிட்டுது. அதை வந்து அவர்கள் பாவி அதை பயன்படுத்தி கொண்டாடுற ஒரு வருத்தம் இருக்குது. மற்றபடி அவர் செய்கிற இதுகள் வந்து சிறப்பான விடயம். இது வந்து வேணும். இப்போ நான் எனக்கு எந்த பார்வையில் வந்து அது தெளிவாகவே தெரியுது. அது ஒரு நாடகம், அது அரங்கேற்றப்பட்ட நாடகம். அது வந்து என்னத்துக்கான செய்யப்படுது என்றால் தமிழாக்கள் மிச்சம் இருக்கிற தமிழாக்களுக்கும் ஒரு எச்சரிக்கை எச்சரிக்கை வந்து சிங்களம் கொடுக்க விரும்புது. சிங்கள தரப்பு வந்து திருப்திப்படுத்த விரும்புது. சிங்கள சிங்கள மக்கள் வந்து அங்கே கொதிப்பில் இருக்கிறோம். என்ன இனவாதிகள் இனவாதிகள் வந்து கொதிப்பில் இருக்கிறோம். அந்த இனவாதிகளை வந்து திருப்திப்படுத்துறதுக்காண்டி தங்கள் கையில தான் எல்லாம் இருக்கின்ற செய்தியை வந்து சிங்கள இனவாதிகளுக்கு வந்து இந்த அனுர அரசு தெரிவிக்குது. அதைத்தான் நான் பார்க்கிறோம். அதுக்குத்தான் அவர்களோட அம்புகளான அர்ச்சுனாவை போன்ற ஆட்களை வச்சு கொண்டு இந்த வேலையை வந்து சிங்களம் செய்யுதுன்றதும் என்ற கருத்தாக இருக்குது.
நல்லது, அஹ் நல்லது தரன். அஹ் நானும் ஏனென்றால் அஹ் சில பார்வைகள் வந்து அஹ் நானும் பார்க்கும் போதும் நீங்களும் பார்க்கும் போதும் பாரவர்களும் அதை பேசும்போது அஹ் யார் ஒரு மைக்கிரை வந்தவருக்கு வாய்ப்பளியுங்கள்.
வணக்கம் ஆசியான் அகாடமி வணக்கம்.
மைக்கிரை.
ஆ அண்ணா வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் உறவுகளே. நீங்கள் எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன் அண்ணா. ஆ, எ- என்னன்னு சொன்னா இதில் நீங்கள் கதைக்கிற விஷயம் ஆ, ரீச்சா ஐ ஐபிசி பாஸ்கர் அண்ணாவாக இருக்கலாம். இப்போ நாலு நாளைக்கு மு- முதல் நடந்த ஒரு விளையாட்டுத்தரமான ஒரு துப்பாக்கிய பரப்புரை ரெண்டு தான் எந்த என்னால் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது இப்படி.